ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். அஞ்சுகுடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் சேலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனாலே மயர்வர மதிநலம் அருளப்பெத்த ஆழ்வார்களுக்குள்ளே பெரியாழ்வார் என்கிற ஆழ்வார் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அங்கே எழுந்தருளிருக்கின்ற வடபெருங்கோயிலுடையான் வடபத்திரசாயி என்கிற எம்பெருமானுக்கு அவர் பலகாலம் புஷ்ப கைங்கரியம் செய்து வந்தார். கோயிலுக்கு அருகிலேயே ஒரு நந்தவனம், அதாவது ஒரு தோட்டம் அமைத்து அங்கே பலவிதமான புஷ்பங்களையெல்லாம் அவர் உண்டாக்கி எம்பெருமானுக்கு நாள்தோறும் சமர்ப்பித்து வந்தார். இப்படி ஒரு நாள் அவர் அந்த தோட்டத்திலே திருத்துழாய் செடிகளையெல்லாம் பராமரிக்கின்ற சமயத்திலே திருத்துழாய் செடி அந்த அடியிலே ஒரு பெண் குழந்தை அவருக்கு கிடைத்தது. அந்த குழந்தையை தன்னுடைய குழந்தையாக அவர் வளர்த்து வந்தார். கோதா என்று அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டினாள். அந்த கோதா என்பவள் யாரென்றால் எம்பெருமானுடைய பத்னிமார்களிலே ஒருத்தியான பூமி பிராட்டி, பூமாதேவி என்று சொல்கிறோமே, அந்த பூமாதேவியினுடைய அவதாரம்தான் கோதா. ஏற்கனவே அவள் எம்பெருமானுடைய பத்னியாலே எம்பெருமானை பற்றி நன்றாக தெரிந்து உணர்ந்தவள். பெரியாழ்வாரும் அந்த குழந்தைக்கு சிறு வயது முதலேயே கண்ணனுடைய கதைகள், கண்ணனுடைய சேட்டிதங்களை எல்லாம் சொல்லி கிருஷ்ண பக்தியை நன்றாக ஊட்டி வளர்த்தார். ஒரு சுமார் ஐந்து ஆறு பிராயம் இருக்கும் பொழுது கண்ணன் மீது அளவிறந்த பக்தி, காதல் அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு கண்ணனையே தன்னுடைய மணாளனாக அடைய வேண்டும் என்று ஆசை கொண்டது.
அந்த ஆண்டாள் கோதா என்கிற அந்த குழந்தை கண்ணனை விட்டு ஒரு நொடி பொழுதும் என்னால் பிரிந்திருக்க முடியாது, கண்ணன் இல்லாமல் தரித்திருக்க முடியாது என்கிற நிலைக்கு அந்த குழந்தை வந்துவிட்டாள். அப்பொழுது அந்த ஊரிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் அந்த குழந்தைக்கு ஒரு உபாயம், ஒரு வழியை சொன்னார்கள். அம்மா, நீ இருக்கிற காலமோ வேறு காலம், ஆனால் கண்ணன் இருக்கிற காலமோ, கண்ணன் வாழ்ந்த காலமோ அது வேறு காலம். அவனுடைய அவதாரம் எப்பொழுதோ முடிந்து விட்டது. உன்னால் கண்ணனை கல்யாணம் பண்ணி கொள்வது என்பது இப்பொழுது நடக்காத காரியம். அதனால் நீ என்ன செய்யலாம் என்றால், ஒருவேளை உடனே அந்த கோதா கேட்டாள், அந்த கண்ணன் வாழ்ந்த இடத்திற்காக நான் சென்று பார்க்க முடியுமா? அவன் பிறந்த இடமான மதுரா, வளர்ந்த இடமான கோகுலம், கோவர்தனம், ஆய்ப்பாடி, பிருந்தாவனம், இதற்கெல்லாம் நான் சென்று பார்க்க முடியுமா என்றால், அந்த இடங்களெல்லாம் வெகு தூரத்திலே இருக்கின்றன. ஆண்டாள் கோதா இருப்பதோ தென்கோடியான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே, கண்ணன் பிறந்து வளர்ந்த இடங்கள் எல்லாம் வடகோடியிலே இருக்கின்றன. அப்போ அந்த இடத்திற்கு போய் அவனோடு சம்பந்தம் பெற்ற அந்த இடத்தை பார்த்து தரிக்கலாமா என்றால் அதுவும் முடியாது. அப்பொழுதுதான் பெரியவர்கள் ஒரு வழியை சொன்னார்கள் அந்த கோதாவிற்கு. என்ன சொன்னார்கள் என்னால், முன்னொரு காலத்திலே ராசக்கிரீடை என்று கோகுலத்திலே நடந்தது, ஆய்ப்பாடியிலே ராசக்கிரீடை, விருந்தாவனத்திலே எல்லாம் நடந்தது. அப்பொழுது கோபிகைகள் எல்லோரும் சேர்ந்து கண்ணனோடு ஆனந்த நடனம், ஆனந்த கூத்து ஆடுவார்கள். அது எப்படி இருக்கும் என்னால், ஒரு கோபிகை ஒரு கண்ணன், ஒரு கோபிகை ஒரு கண்ணன், ஒரு கோபிகை ஒரு கண்ணன் என்று ஒவ்வொரு கோபிகைக்கு இரண்டு பக்கத்திலேயும் கண்ணன் இருப்பான், கண்ணனுக்கு இரண்டு பக்கத்திலேயும் இரண்டு கோபிகைகள் இருப்பாள். அப்படி தன்னுடைய அந்த உருவத்தை பலவாக மாற்றிக்கொண்டு அந்த கோபிகைகளோடு ஆனந்தமான கூத்தை ஆடினான் ராச கிரீடை. அப்பொழுது கண்ணன் பார்த்தான், இந்த ஆனந்தம் இவர்களுக்கு தலைமண்டியிட்டு செல்கிறதே, இவர்களுக்கு ரொம்ப இந்த ஆனந்தம் அதிகமாகிவிட்டால் அது அவர்களுடைய உயிருக்கே ஆபத்து வந்துவிடும், உடனே இந்த ஆனந்தத்தை குறைத்தாக வேண்டும் என்று சட்டென்று தன்னை மறைத்து கொண்டான். அப்படி மறைத்து கொண்ட உடனே இவர்களுக்கு, அந்த கோபிகைகளுக்கு துக்கம் மிகவும் அதிகமாகிவிட்டது. துக்கம் அதிகமாகிவிட்டால் கண்ணனை பிரிந்து தரித்திருக்க முடியலையே, அப்போ என்ன செய்வது என்று பார்த்தார்கள். அனுகரித்து தரித்தல் என்கிற என்றொரு காரியத்தை செய்தார்கள். அதாவது தங்களையே தங்களுக்குள்ளே ஒருத்தியையே கண்ணனாக நினைத்து கொண்டு கண்ணனோடு பேசுவதாகவும் அவனோடு இருப்பதாகவும் எல்லாம் நினைத்து கொண்டு ஒரு நாடகம் போலே என்று வைத்துக் கொள்வோம். அப்படி தங்களுடைய அந்த காலத்தை கழிப்பதற்கு நான் தான் கண்ணன் என்று ஒரு கோபிகை சொன்னாள், நான் தான் காளியன் என்று ஒரு கோபிகை சொன்னாள், நான் தான் நந்தகோபர் என்று ஒரு கோபிகை சொன்னாள். இப்படி தங்களை கண்ணனாகவே பாவித்து கொஞ்சம் பொழுதை போக்கி கொஞ்சம் காலத்தை கடத்த அவர்கள் முயற்சித்தார்கள். நீயும் அப்படியே செய்யலாம் என்று பெரியவர்கள் கோதையை பார்த்து சொன்னார்கள். சரி, அந்த விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டாள் கோதை.
ஆனால் அந்த விஷயத்திலே ஒரு சிறிய மாறுதலை செய்து அந்த அனுகரித்து தரித்தல் என்று அவள் செய்தாள். அதற்கும் புராண கதை ஒன்று உண்டு. ஒரு காலத்திலே இந்த கண்ணனும் கோபிகைகளும் சேர்ந்து நிறைய தீமைகளை எல்லாம் செய்கிறார்கள் என்கிற காரணத்தினாலே கண்ணனும் கோபிகைகளும் இனிமேல் சேரவே கூடாது என்று ஆய்ப்பாடியிலே இருந்த பெரியவர்கள் எல்லா பெண்களையும் அவரவர்கள் வீட்டிலே சிறை வைத்து விட்டார்கள், பூட்டி வைத்து விட்டார்கள். இந்த கோபிகைகளுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கண்ணனை பார்க்காமல் இருக்க முடியலையே, கண்ணனோடு பேசாமல் இருக்க முடியலையே, கண்ணனோடு குழல் குழலோசையை கேட்காமல் இருக்க முடியலையே என்று மிகவும் வருத்தம். அந்த சமயத்திலே திருவாய்ப்பாடியிலே எதேர்ச்சையாக வறட்சி ஏற்பட்டது. மழை இல்லாமல் வறட்சி ஏற்பட்டது. இந்த வறட்சியை போக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஊரில் இருக்கக்கூடிய கன்னிப்பெண்கள் எல்லோரும் சேர்ந்து யமுனா நதி கரைக்கு சென்று அங்கே ஒரு நோன்பு நோற்றால் மழை பொழியும் என்று இது பெரியவர்கள் எல்லாரும் சொன்னார்களாம். அப்பொழுது அவர்கள் எல்லாரும் என்ன முடிவு செய்தார்கள்? சரி, இந்த ஊர் தலைவன் கண்ணன் தான், நந்தகோபர் தான் ஊர் தலைவர், அவனுடைய பிள்ளை கண்ணன், அவனுடைய வீட்டுக்கு போய் நோன்புக்கு வேண்டிய அந்த வஸ்துக்கள், உபகரணங்கள் என்று சொல்லுவார்கள், இந்த வஸ்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு கன்னிப்பெண்கள் யமுனா நதிக்கரைக்கு போய் அங்கே ஏதோ சில காரியங்களை எல்லாம் செய்து, சில படையல்களை எல்லாம் செய்து அந்த நோன்பை நோற்றால் மழை பெய்யும் என்று இப்படி அனுமதித்தார்களாம். அந்த கோபிகைகளுக்கு மிகவும் சந்தோஷம். இத்தனை நாள் நம்மை பிரித்து வைத்திருந்த பெரியவர்களே இன்றைக்கு கண்ணனோடு நாம் போய் சேருவதற்கு அனுமதிக்கிறார்களே என்று மிகவும் சந்தோஷமாக அந்த நோன்பை நோற்றார்கள். நோன்பு நோற்ற பயனாக மழை பொழிந்தது என்று புராணங்களிலே பார்க்கிறோம். இந்த கதையை கோதை எடுத்துக்கொண்டாள். அனுகரித்து தரித்தல் என்கிற விஷயத்தை எடுத்துக்கொண்டாள். ஆனால் அந்த அனுகரித்து தரித்தலை பகவானாக அனுகரித்து தரிக்காமல் பாகவதர்கள் செய்த, அதாவது பகவானுடைய அடியவர்கள், அவனுடைய தாசர்கள் செய்த அந்த காரியத்தை அனுகரித்து தரிக்க வேண்டும் என்று முடிவு செய்தாள். தன்னை ஒரு கோபிகையாக அப்படியே அவள் மாறிவிட்டாள், மாற்றிக்கொண்டாள் என்று கூட நாம் சொல்லக்கூடாது. அவளே ஒரு கோபிகையாக மாறிவிட்டாள். பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாய் பிறந்த அந்த கோதை, அவளுக்கு கோபிகா பாவனை ஏற்பட்டு விட்டது. அதற்கு மேலே வியாக்கியானத்திலே காட்டுகிறார்கள், இடைநடையும் இடைப்பேச்சும் முடைநாத்தமும் ஆயித்து. இடையர்கள் எப்படி நடப்பார்களோ அப்படியே அவருடைய நடை உடை பாவனை மாறிவிட்டது. அவருடைய பேச்சும் இடையர்கள் பேச்சு வழக்காக மாறிவிட்டது. அவளுடைய திருமேனியிலே வரக்கூடிய அந்த கந்தம் வாசனை, இடையர்களுடைய திருமேனியிலே எந்த வாசனை வருமோ, அவர்களுடைய மேனியிலே என்ன வாசனை வருமோ அந்த வாசனை இவருடைய திருமேனியிலே வீச ஆரம்பித்து விட்டது. தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கோபிகைகள் கண்ணனை பிரிந்திருக்கிற காலத்திலே, அதாவது அந்த மழை வேண்டி ஒரு நோன்பை நோற்றார்களே, அந்த நோன்பை தன்னுடைய தன்னுடைய தோழிகளை எல்லாம் கோபிகைகளாக நினைத்து கொண்டு, ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு, அங்கே எழுந்தருளிருக்கக்கூடிய வடபெரும் கோயிலுடையான் அந்த எம்பெருமானையே கண்ணனாக நினைத்து கொண்டு திருப்பாவை என்கிற நோன்பை நோற்கத் தொடங்கினாள். அப்படி நாளை காலை அந்த திருப்பாவை என்கிற நோன்பை தொடங்குவோம். நான் வந்து உங்கள் எல்லோரையும் எழுப்பிக் கொண்டு நாம் எல்லோரும் யமுனா நதிக்கரை கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று இந்த நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் வாங்கி கொண்டு யமுனா நதிக்கரைக்கு போய் அந்த நோன்பை நோற்போம் என்று அந்த கோபிகைகள் செய்தார்களே, அந்த நோன்பை ஸ்ரீவில்லிபுத்தூரிலேயே ஆண்டாள் நோற்கத் தொடங்கினாள். இனிமேல் அவளுக்கு கோதை என்றோ ஆண்டாள் என்கிற பெயரோ நாம் சொல்லக்கூடாது, அவளை ஒரு கோபிகை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட திருப்பாவை என்கிற திவ்ய பிரபந்தம் இப்படித்தான் அவதரித்தது என்று பெரியவர்கள் காட்டுகிறார்கள். இந்த திருப்பாவையை நாம் அனுபவிக்க வேண்டுமென்னால் அதை பலவாறாக அனுபவிக்கலாம். திருப்பாவையில் இருக்கக்கூடிய பாசுர அர்த்தங்கள், திருப்பாவையில் இருக்கக்கூடிய சுவாபதேச அர்த்தங்கள், ஆழ்பொருள் அர்த்தங்கள், திருப்பாவையிலே காட்டியிருக்கக்கூடிய ஆச்சாரியனுடைய பெருமைகள், ஆச்சாரியன் என்னால் ஒரு குரு எப்படி இருப்பார் என்ன அந்த குருவினுடைய பெருமைகளை எல்லாம் திருப்பாவை காட்டுகிறது என்று தெரிவிக்கிறார்கள். அதற்கு மேலே திருப்பாவையிலே எம்பெருமானார் ஸ்ரீ ராமானுஜர் அவரை எப்படி திருப்பாவை பாசுரங்கள் வரி வரியாக அவரை குறிக்கிறது என்று அந்த விஷயத்தையும் அனுபவிக்கலாம். ஆனால் இவ்வருடம் நாம் அனுபவிக்கப் போவது திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்கிற தலைப்பிலே. காஞ்சிபுரம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு திவ்ய தேசம், அதாவது ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருப்பதிகள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் என்று சொல்கிறோமே, அதிலே சிற்சில திவ்ய தேசங்களை ஆண்டாள் சூசகமாக குறிக்கிறாள் என்று காட்டியிருக்கிறாள். அந்த ஒரு நூலின் துணை கொண்டு திருப்பாவையும் திவ்ய தேசங்களும் என்கிற விஷயத்தை இவ்வருடம் நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். திருப்பாவை என்பது வேதம் அனைத்துக்கும் வித்து இல்லையா? அப்ப வேதத்திலே என்ன கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றனவோ அது இந்த திருப்பாவையிலேயும் இருக்கின்றன. வேதத்திலே பல இடங்களிலே எம்பெருமானுடைய அர்ச்சாவதார பெருமைகளை பற்றியெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுது வேதம் அனைத்துக்கும் வித்தான கோதை தமிழான இந்த திருப்பாவையிலேயும் திவ்யதேசங்களுடைய பெருமைகள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன என்று காஞ்சி சுவாமி அவர் காட்டியிருக்கிறார். ஆனால் இவ்விடத்திலே நமக்கு ஒரு சந்தேகம் எழும். நேரடியாக பாசுரத்திலே இப்படியான அர்த்தங்கள் இல்லையே, இப்படியான அர்த்தங்களை நாம் ஏறிட்டு கொள்ளலாமா என்று ஒரு சந்தேகம் நமக்கு எழும். பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திவ்ய திரயம் என்று சொல்லுவார்கள். ஆழ்வார்களுக்கு திவ்ய சூரிகள் என்று பெயர். திவ்ய சூரிகள் என்னால் இந்த உலகத்திலேயே இருந்து கொண்டு நித்திய சூரிகளுக்கு சமமான ஞானத்தை பெற்றவர்கள், அதனால் அவர்களுக்கு திவ்ய சூரிகள் என்று பெயர். அவர்கள் அருளி செய்த பாடல்கள் பாசுரங்களுக்கு திவ்ய பிரபந்தங்கள் என்று பெயர்.
அவர்கள் பாடின திருப்பதிகள், திருத்தலங்கள், எம்பெருமான்கள் அவர்களுக்கு திவ்ய தேசங்கள் என்று பெயர். ஆக திவ்ய சூரிகள், திவ்ய பிரபந்தம், திவ்ய தேசம் என இது மூன்றையும் ஒன்றோடு ஒன்று நாம் பிரிக்க முடியாது. திவ்ய சூரிகள் பாடியதால் தான் திவ்ய பிரபந்தம், திவ்ய பிரபந்தங்களில் பாடப்பெற்றால் தான் திவ்ய தேசம். திவ்ய பிரபந்தம் என்னால் அது திவ்ய சூரிகளாலே பாடப்பட்டிருக்க வேண்டும், திவ்ய தேசங்களை பற்றி பாடி இருக்க வேண்டும். என இதை மூணையும் ஒன்றோடு ஒன்று பிரிக்க முடியாது. அதனால் திருப்பாவையிலேயும் திவ்ய தேச அனுபவம் நன்றாக இருக்கிறது என்று பெரியவர்கள் காட்டியிருக்கிறார்கள். பொதுவாக திருப்பல்லாண்டு ஒரு திவ்ய பிரபந்தம், அதை எடுத்துக்கொள்வோம். அதிலே என்ன திவ்ய தேசத்தை ஆழ்வார் பெரிய ஆழ்வார் பாடியிருக்கிறார் என்னால் எந்த திவ்ய தேசத்தையும் அவர் பாடவில்லை. ஆனால் அதிலேயும் அல்வழ கொன்னுமில்லா அணிகோட்டியர்கோன் என்று திருக்கோட்டியூர் என்கிற திவ்ய தேசத்தை பாடுகிறார் ஒரு இடத்திலே. அதற்கு மேலே சார்ங்க நல்லாண்ட வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் என்று தன்னை வில்லிபுத்தூர் என்கிற திவ்ய தேசத்தை இட்டே அவர் தன்னை குறித்துக் கொள்கிறார். இப்படி திருப்பல்லாண்டிலே நேரடியாக எந்த திவ்யதேசத்தையும் ஆழ்வார் பாடவில்லை என்னாலும் அந்த பிரபந்தத்திலே கூட ஓரிரண்டு திவ்யதேசங்கள் வந்து விடுகின்றன. அதே போல் திருப்பாவை எடுத்துக்கொண்டு பார்த்தால் பட்டமாக நமக்கு தெரியக்கூடிய திவ்யதேசங்கள் மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை என்று மதுரா நகரம் என்கிற திவ்யதேசத்தை ஐந்தாவது பாசுரத்திலே ஆண்டாள் பாடுகிறாள். முப்பதாவது பாசுரத்திலே தன்னை பற்றி கூறிக்கொள்ளும் பொழுது அணி புதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்யதேசத்தை அங்கேயும் ஆண்டாள் பாடுகிறாள். ஆக திவ்யதேசங்களுடைய பிரஸ்தாபம் அடியோடு இல்லை என்று சொல்ல முடியாது. கோடி காட்டியிருக்கிறார்கள் ஆண்டாளும் பெரியாழ்வாரும். ஆனால் ஆராய்ந்து பார்த்தால், மற்ற நூல்களுடைய துணையை, வியாக்கியானங்களுடைய துணை கொண்டு பார்த்தால் இந்த திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஏதோ ஒரு திவ்ய தேசத்தினுடைய அனுபவம் இருக்கின்றது என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். அந்த அனுபவத்தை நாம் margazhi மாதம் முதல் தேதி நாளை முதல் நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். பாசுரத்தினுடைய அனுபவத்தை நாம் செய்துவிட்டு பிற்பாடு ஓரிரண்டு நிமிடங்கள் அந்த பாசுரத்திலே ஆண்டாள் மங்களாசாசனம் செய்த திவ்யதேசத்தை பற்றியும் நாம் அனுபவிப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நிகழ்ச்சி முப்பது நாளும் கேட்டு மகிழுங்கள் என்று நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.